வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
100% மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட W மூலிகை கொசு விரட்டி. nellai மாவட்ட மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி நலசங்கத்தின் கூட்டம் நெல்லை டவுனில் நடைபெற்றது. ஆலோசகர் சங்கர்ராம் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் முருகன் முன்னிலை வகித்தார். செயலாளர் முத்துவாப்பா வரவேற்று பேசினார். கூட்டத்தில் நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தின விழா கொண்டாடப்படுவதை முன்னிட்டு மாவட்ட அளவில் மெகா ஓவியப் போட்டி நடத்திடவும், ஒவ்வொரு மழலையர் மற்றும் தொடக்க பள்ளிகளில் இருந்து தலா 2 மாணவர்களை பங்கேற்க செய்து சிறந்த படைப்புகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கவும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் ஆசிரிய ஆசிரியர்களுக்கான ஊக்குவிப்பு நிகழ்ச்சிகளை நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டது. தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். பொருளாளர் சண்முக சுந்தரம் நன்றி கூறினார்.
tirunelveli மாவட்ட மழலையர் துவக்கப்பள்ளியின் மண்டல நிர்வாகிகள் தேர்வு கூட்டம் tirunelveli நகர்ப்பகுதியான மங்கையர்கரசி பள்ளியில் வைத்து சிறப்பாக நடைபெறுகிறது. முதல் முதலாக மண்டல நிர்வாகிகள் பகுதி வாரியாக மண்டல நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுகிறது. இந்த கூட்டத்தில் தலைமையுரையை மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய சுத்தமல்லி பகுதியின் பரமேஸ்வரர் நகரி பள்ளியின் தாளாளரும் மாவட்ட மழலையர் தொடக்கப்பள்ளியின் தலைவருமாகிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய முருகர் சார் அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். வரவேற்புரையை விஐபியின் மேலப்பாளையம் விஐபி நர்சரி பள்ளியின் தாளாளரும் இந்த மழலை மற்றும் துவக்கப்பள்ளியின் நர்சரி பள்ளிகளின் தாளாளருமாகிய செயலாளருமாகிய விஐபி முத்துவாப்பா ஆகிய நான் சிறப்புரையாற்றினேன். மற்றபடிக்கு நன்றி உரையை மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய நம்ம மாவட்ட பொருளாளர் சண்முகசுந்தரர் அவர்களும் சிறப்புரையாக சங்கர்ராம் சார் அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். இந்த கூட்டத்தில் முதல் தீர்மானமாக மண்டல வாரியாக நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுவது. இரண்டாவதாக ஆர்டி ஆக்ட் பணத்தை மாண்புமிகு அம்மாவின் அரசு, பொற்கால அரசு இந்த ஏழை நர்சரி பள்ளிகளுக்கு தந்து உதவ வேண்டியும், அடுத்து 1 to 8 வரை 5 வரை நடைபெறும் இந்த பள்ளியினை 8 வரை உயர்த்தி தருமாறும் வேண்டியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.